வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
Farmtrac company தயாரிப்பான அறுபது அறுபத்தஞ்சுங்கிற ஒரு அறுபத்தஞ்சு H P two wheel drive tractor creeper gear வசதியுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு நாலாயிரம் மணி நேரத்துக்குள்ளே ஓடி இருக்கிற வண்டி இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஆல்டர்னேட்டர் வந்து புதுசு, ஒயரிங் வந்து புதுசாக தான் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் புதுசு. இந்த Farmtrac அறுபது அறுபத்தஞ்சு பொறுத்தளவுக்கு இதோட மேக்ஸிமம் பவர் அறுபத்தைந்து ஹெச்பி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு பேக் டயர் ஐம்பது பர்சன்டேஜ் உள்ளது. ஃப்ரண்ட் டயர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கண்டிஷனில் உள்ளது. வாழைக்காடு ஓட்ட பயன்படும் creeper கீர் இந்த வண்டியில் உள்ளது. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு double clutch, independent P T O, twelve plus twelve synchronise gear box வசதியுடன் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, வாழைக்காடு ஓட்ட பயன்படும் ஃப்ரண்ட்டில் ஹெவி பம்பர் உள்ளது. வண்டியோட பாட்டம் சைடில் பிளாட்ஃபார்மும் உள்ளது, வாழைக்காட்டு ஓட பயன்படும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஹெவி டாப் போட்டிருக்காங்க. இது ஒரு டூ வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள டிராக்டர் இது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு பிளாட்ஃபார்மு மற்றும் ஹெவி பம்பர், creeper கீர் உள்ள காரணத்தினால் உங்களுக்கு வாழைக்காடு ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான டிராக்டர் இது. அறுபத்தஞ்சு ஹெச்பி பவர் உள்ள டிராக்டர் இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு வண்டி மட்டும் கொடுக்குறதா தான் ஓனர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த Farmtrac அறுபது அறுபத்தஞ்சு இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Farmtrac அறுபது அறுபத்தஞ்சு டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா அஞ்சரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குது. நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.